அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் வல்ல இறை பரம்பரளை வணங்கி அஸ்ட்ரோ பிரிச்சுவல் யூடியூப் சேனலிலிருந்து ராம்தர்ஷன் பேசுகிறேன் இன்றைய பதிவு நம் ஒவ்வொரு வீட்டிலும் நிலைவாசல் இருக்கும் அல்லவா அந்த நிலைவாசல் மேலே எந்தெந்த சுவாமி படங்களை வைக்க வேண்டும் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் ஒவ்வொரு வீட்டின் அமைப்பிற்கு ஏற்றபடி நிலைவாசலும் அமைத்திருப்பார்கள் அதில் கிழக்கு வாசல் முதலிடத்தில் இருக்கும் கிழக்கு பார்த்த வீடு அதிர்ஷ்டம் மிக்கதாக கருதப்படுகிறது நான்கு திசைகளில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலை வாசல்களுக்கு உரிய சுவாமி படங்களை மேல்புறத்தில் மாட்டி வைத்தால் வீட்டில் யோகங்கள் பல பெருகும் என்பது ஐதீகம் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது கிழக்கு வாசல் இந்த கிழக்கு வாசல் பொதுவாகவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பாகும் ஒரு வீடு கிழக்கு பார்த்து அமைந்திருந்தாலே அஷ்டலட்சுமிகளின் வரவும் வீட்டில் கிடைக்க பெறுவதாக நம்பப்படுகிறது மேலும் அவ்வீட்டின் நிலை வாசலின் வெளிப்புறத்தில் மேல்பக்கமாக அனைவரும் பார்க்கும் வண்ணம் செம்பு தகட்டினால் ஆன சூரிய பகவான் பதிக்க சகல சகபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை கிழக்கு பார்த்த வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்க தரித்திரம் இல்லாமல் சுறுசுறுப்பு இருக்க சூரிய பகவானின் அருள் இந்த தகட்டின் மூலம் நிச்சயம் கிடைக்கும் இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது மேற்கு பார்த்த வாசல் உங்கள் வீட்டின் நிலை வாசல் மேற்கு பார்த்தபடி அமைக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் வாசலில் வெளிப்புறத்தில் மேல் பகுதியில் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் திருவுருவத்தை பதிக்க வேண்டும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் படத்தை அனைவரும் பார்க்க வண்ணம் அங்கு மாட்டி வைத்திருந்தால் சகல விதமான சவுப்பாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாக பெறும் மூன்றாவதாக வடக்கு பார்த்த வீடு உங்கள் வீடு வடக்கு பார்த்த நிலை வாசலை கொண்டிருந்தால் நீங்கள் விழிப்புறத்தில் மேற்கு பகுதியில் குபேரன் அல்லது லட்சுமி குபேரன் படத்தை மாட்டி வைத்தால் நல்ல யோகங்கள் கைகூடி வரும் குபேரனுடைய ஆசி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் எனவே வியாழக்கிழமை தோறும் நிலைவாசலுக்கு குபேர தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள் வடக்கு வாசல் செல்வ பலத்தை கொடுக்கக்கூடியது வடக்கு குபேரனுக்கு உரிய திசையானது கிழக்கு பார்த்த நிலை வாசலும் வடக்கு பார்த்த நிலை வாசலும் ஒரு குடும்பத்திற்கு சோபாக்கியத்தை கொடுக்கக்கூடியது நான்காவதாக கடைசியாக நாம் பார்க்க இருப்பது தெற்கு பார்த்த வாசல் தெற்கு பார்த்த வாசல் வீடு வைத்திருப்பவர்கள் தர்ஷாமூர்த்தியின் திருவுருவ படத்தை வைத்திருந்தால் குடும்பத்தில் ஞானம் பெருகும் வீட்டையும் வீட்டில் இருப்பவர்களையும் அணுகக்கூடிய விதமான தீய சக்திகளும் உள் நுழையாது தடுத்து காக்கும் அரணாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது தட்சிணாமூர்த்தியின் அருள் இருக்க பதினாறு செல்வங்களும் ஈரேழு பிறவிகளும் தொடரும் என்பது நம்பிக்கை குரு தட்சிணாமூர்த்தி ஆசையின்படி அறிவிற்கும் ஆற்றலுக்கும் குறைவு இருக்காது அவ்வீட்டில் இருப்பவர்கள் சகலவிதமான கலைகளிலும் உயர்ந்தவர்களாக விளங்கக்கூடும் வாய்ப்புகளை பெறுவார்கள் எனவே அந்தந்த திசைக்கு உரிய நிலை வாசலில் அந்தந்த தெய்வங்களை மாட்டி வழிபட்டு சகலவிதமான சிவப்பாக்கையும் நீங்கள் பெறலாம் ஆகவே கூறியபடி உங்கள் நிலைவாசல் எதுவோ அதற்குரிய தெய்வ படத்தை அங்கே வைக்க வைத்து வழிபட்டு சுபட்சித்து பெறுக அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்